தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 4/7/2024 வியாழக்கிழமை. மிருகசீஷம் நட்சத்திரம் பின்னிரவு 4:52 வரை, பிறகு திருவாதிரை. இன்றைக்கு மாத சிவராத்திரி. பொதுவாகவே சிவராத்திரின்னு வந்தால் சிவனை வழிபடுவது உத்தமம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, 6 வகையான குணங்கள் வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு வந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையே கெட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. என்ன? காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம்ங்கிற 6 குணமும் இருக்கக்கூடாதாம். ஆசை, கோபம், களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு, நன்றி, கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம்னார் கண்ணதாசன். 6 மனமே 6, அந்த ஆண்டவன் கட்டளை 6 அப்படின்னு சொல்லி, ஆசை, கோபம், களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு, நன்றி, கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம்னார். அன்பு, நன்றி, கருணை கொண்டிருக்கணுமா. காமத்தால் வாழ்க்கையை இழந்து மாய்த்து கொண்டவர்கள் யார் அப்படின்னா தசரதன். அதே மாதிரி குரோதத்தால் வாழ்க்கையை இழந்தது யார்? கம்சன். குரோத மனப்பான்மை, அந்த கம்சன் அது வளர்ந்ததுனால தான் அவனுக்கு அழிவு வந்துச்சு. உலோபத்தால் துரியோதனன் வாழ்க்கையை இழந்தான். அதே மாதிரி காம, குரோத, லோப, மோகம். மோகத்தால் யார் இழந்தா? ராவணன். ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன். அவனுடைய உடல் முழுவதும் சிவனை வழிபட்டதான். தலை வழிபட்டது, கை வழிபட்டது, கால் வழிபட்டதான். சிந்தையில் மட்டும் சீதையை வைத்திருந்தான், மற்ற இடமெல்லாம் சிவனை வைத்திருந்தான். ஆகையினாலே ராமபிரானுடைய அம்பு அந்த இதயத்தை துளைத்து அவனை மாய்க்க வைத்ததுன்னு சொல்லி ஒருத்தர் உபன்யாசத்தில் சொன்னார். பொதுவாக அந்த லோபத்தினால துரியோதனன், மோகத்தினால ராவணன் வாழ்க்கையை இழந்தார். மதத்தால் சூரபத்மன். சூரபத்மன் மதம் கொண்டு அப்படி வருவார். சூரமகா சூரன், சிங்கமகா சூரன் அப்படின்னு சொல்லி திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா அந்த சூரபத்மன் போராட்டி முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்கிற காட்சியை பார்க்குற போது தெரியும் எவ்வளவு மதம் பிடித்து சூரபத்மன் ஆடுகிறான்னு சொல்லி வரும். அப்படி மதத்தால் வாழ்க்கையை இழந்தவன் சூரபத்மன், மாச்சரியத்தால் வாழ்க்கையை இழந்தவன் சிசுபாலன். ஆகையினாலே காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இந்த 6 குணங்களும் ஒரு மனிதனை விட்டு நீங்கணும். அன்பு, நன்றி, கருணை நமக்கு வேணும். அப்படிப்பட்ட குணங்கள் 6 பகையும் நமக்கு அகலணும் அப்படின்னா 6 படை வீட்டுக்கும் போய் வந்தோம் அப்படின்னா மிக அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆக நம்முடைய குணம் ஒன்றுதான் வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற ஒரு நிலையை உருவாக்கும் என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். ராசிநாதன் செவ்வாய் ராசியில் இருக்கின்றான். இரண்டாம் இடத்திலே குரு பகவான். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். மனக்கவலைகள் அகலும். 2-3 நாட்களாக நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அந்த காரியங்கள் நடைபெறும். இடம் பூமி வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு மாலை 4:58 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். குருச்சந்திர யோகம் இருப்பதனாலே போட்டிகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். புது முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்கும். புதிதாக அறிமுகமான ஒருவரால் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். அதே நேரத்தில் தொழில் வளர்ச்சியும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று மாலை 4:58க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். எனவே காலை நேரத்தை காட்டிலும் மாலை நேரம் மிகச்சிறப்பாக இருக்கும், கலகலப்பாக இருக்கும். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். அரசு வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். ஏதாவது கடன்களுக்காக நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் உத்தியோகத்திலே அது கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்திலே சனி வக்கிரம் பெற்றிருக்கின்றார். எனவே சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு வந்தாலும் அது சுமூகமாக முடியும். அதே நேரத்திலே சோகங்கள் எல்லாம் மாறி சோகங்கள் கூடுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். காரணம், பாதகாதிபதி வலிமை இழக்கின்றார். அஷ்டமாதிபதி வலிமை இழக்கின்ற பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப உங்களுக்கு நல்ல பலன்கள் நடைபெற வேண்டும். எனவே இதுவரை நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறாவிட்டாலும் இன்று அது வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு. சிம்மராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கம் இப்போது வலிமை இழக்கிறது. எனவே நேசித்தவர்கள் உங்களுக்கு நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். அதே நேரத்திலே உடல் ஆரோக்கியம் சீராகும். ரண சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்ன மருத்துவர்கள் கூட சாதாரண சிகிச்சைகள் குணமாக்கி விடுவார்கள். என்ன இருந்தாலும் ஒரு காரியத்தை ஒரு முறைக்கு இரண்டு முறை இதுவரை செய்து வந்த நீங்கள் இன்று தொட்டதெல்லாம் துலங்கப் போகின்றது. தொழில் வளமும் சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது குரு பார்வை இருக்கின்றது. வியாபார வளர்ச்சிக்கு வேற்று மனிதர்களை ஒத்துழைப்பு கிடைக்கின்ற நாள். இன்று வீட்டு முன்னேற்றம் கருதி, குடும்ப முன்னேற்றம் கருதி ஏதாவது ஒரு புது முயற்சிகளை செய்வீர்கள். வீடு இடம் வாங்குவதிலே கவனத்தை செலுத்துவீர்கள். அது மட்டுமல்ல, அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கின்றார். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் இன்று பல மடங்கு விலைக்கு விற்று லாபத்தை கொடுத்து மகிழ்ச்சியையும் வழங்கப் போகிறது. துலாம் ராசி நேயர்களே, மாலை 4:58 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அமைதியை கடைபிடித்து ஆனந்தம் காண வேண்டிய நாள். யாருக்கேனும் பொறுப்புகள் சொன்னால் அதனால் பிரச்சனைகள் வரும். வாங்கல் கொடுக்கல்களில் நெருக்கடிகள் உண்டு. அதே நேரம் ஒரு பெரிய மனிதர்களை பகைத்துக் கொள்ளவும் வேண்டாம். உத்தியோகத்தில் கூட நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நாள் இந்த நாள். இன்று குருவாரம் என்பதனாலே குருவை கும்பிடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று மாலை 4:58க்கு மேல் உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம். காலை நேரத்திலே கலகலப்பு, மாலையில் சலசலப்பு உருவாகலாம். என்ன இருந்தாலும் நீங்கள் எதை செய்தாலும் நீங்களும் சிந்தித்து செய்ய வேண்டும். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்ளுங்கள். பகையை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. குரு பார்வை இருப்பதனாலே காரியங்கள் எப்படியும் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். ஆனால் விரயங்கள் அதிகரிக்கும்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு 6இலே குரு, 7இலே சூரியன். சூரிய பார்வை இருப்பதனாலே கொஞ்சம் உங்களுக்கு கோபம் அதிகம் வரும். முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டைகள் வரலாம். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கொஞ்சம் குறையும். அவர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அதே நேரத்தில் மறைந்த போதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலும். நேற்று நடைபெறாத ஒரு காரியம் இன்று நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கும். மகர ராசி நேயர்களே, 2இலே சனி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலுமா என்பது சந்தேகம்தான். இருந்தாலும் நட்பால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கலாம். 6ஆம் இடத்திலே சூரியன். அரசு வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளால் ஏதேனும் நன்மைகளை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தால், ஆதாயம் எதிர்பார்த்திருந்தால் அது கிடைக்கலாம். அதே நேரத்தில் ராசிநாதன் வலுவிழந்திருப்பதனாலே கொஞ்சம் ஆரோக்கியத்தில் தொல்லைகள் உண்டு, மருத்துவ செலவு உண்டு. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பல பணிகள் பாதியிலேயே நிற்கப் போகிறது. நினைத்தது நிறைவேறாமல் போகலாம். என்ன இருந்தாலும் வாங்கல் கொடுக்கல்களில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். யாருக்கேனும் நம்பி ஒரு பொறுப்புகளை சொன்னால் அது நடைபெறாமல் போய் சிக்கல்களை உருவாக்கலாம். சனி வக்ர நிவர்த்தி ஆகும் வரை மிக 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 கவனம் தேவை. குறிப்பாக இன்று குருவாரம், வியாழனை கும்பிட வேண்டும். சனிக்கிழமை சனி பகவானை வழிபட வேண்டும். இப்படி வழிபாட்டின் மூலமாகவே சனி வக்ர நிவர்த்தி ஆகும் வரை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளப்படுத்திக் கொள்ள இயலும். மீனராசினியர்களே, ஜென்மத்திலே ராகு, ராகுவைப் போல கொடுப்பாரும் இல்லை என்பார்கள். தொழில் பங்குதாரர்கள் இதுவரை தொல்லை தந்தவர்கள் இப்பொழுது உங்களோடு ஒத்து வருவார்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு வருவதில் இருந்த தாமதங்கள் அகலும். கேட்ட சலுகைகள் கிடைக்கும். இரண்டில் செவ்வாய் இருப்பதால் பணப்புழக்கமும் நன்றாக இருக்கும். நீங்கள் ஏதாவது சொத்துக்கள் வாங்க நினைத்தால் அது தடையாக இருந்தால் இன்று அந்த காரியம் கைகூடும். இன்று நண்பர்கள் மூலமும் உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். உடன்பிறப்புகள் மூலமும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.